Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூவில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆன தெலுங்கு படம். படத்தோட நேம் Eagle. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி சினிமா ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் என்னோட பிளேலிஸ்ட்டில் மூவி ரிவ்யூஸ் இல்லாமல் வெரைட்டி ஆஃப் கண்டென்ட்டில் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். Old is gold, suggested movies, ஒரு பார்வை, இந்த மாதிரி கண்டென்ட்ஸில் போட்டுட்ருக்கேன். அதெல்லாம் போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோஸை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேரும் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தில் அனுபமா பரமேஸ்வரி ஒரு ஜேர்னலிஸ்ட். அவங்க ஒரு நியூஸ் பேப்பர் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க தற்செயலாக ஒரு காட்டன் ரிலேட்டட் ட்ரெஸ் பார்க்குறாங்க. அந்த ட்ரெஸ் ரொம்ப தரமாக இருக்குது, அந்த காட்டனும் ரொம்ப தரமாக இருக்குது. அதோட டீட்டெயில் கலெக்ட் பண்ணுறப்ப இந்தியாவில் தலக்கோணங்கிற ஒரு ஏரியாவில் இருக்க ஹில்ஸில் இருக்க காட்டன் ஃபேக்ட்ரியில் இது தயாரிக்கப்பட்டதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷனை பேஸ் பண்ணி ஒரு சின்ன ஆர்டிகல் ரெடி பண்ணுறாங்க. ஏன்னா இந்தியாவோட காட்டன் வந்து ஃபேமஸ் ஆகணுங்கிறதுக்காக ரெடி பண்ணி அவங்களோட நியூஸ் பேப்பரில் கொடுக்குறாங்க. அது ஒரு சின்ன காலமில் ரிலீஸ் ஆகுது அந்த நியூஸ் பேப்பர். அது ரிலீஸ் ஆகி கொஞ்ச நேரத்திலே பயங்கரமாக பெரிய இந்தியன் சீக்ரெட் சர்வீஸ்லாம் வந்து அந்த நியூஸ் பேப்பர் ஆஃபீஸை வந்து டார்கெட் பண்ணி வந்து நிற்கிறாங்க. வந்து அதோட ஓனர்லாம் உட்கார வச்சு பயங்கரமாக இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாங்க. அனுபமா பரமேஸ்வரிக்கு ஒன்றுமே புரியல. ஏடா எதேதோ நடந்துட்டு இருக்கு, நம்ம ஒரு சின்ன காட்டன் ஃபேக்ட்ரியை பற்றி இன்ஃபர்மேஷன் தான் நியூஸ் பேப்பரில் போட்டு இப்படிலாம் நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க யோசிக்கிறாங்க. அதுக்குள்ளே அங்கே டென்ஷன் ஆகிற ஓனர் அனுபமா பரமேஸ்வரியை வேலையை விட்டு தூக்கிடுறாங்க. அவங்களும் வேலையை விட்டு வெளியில் வந்துடுறாங்க. என்ன ஒரு சின்ன காட்டன் ஃபேக்ட்ரிக்கு இந்தியாவோட டாப் லெவலில் இருக்க சீக்ரெட் சர்வீஸ் வரைக்கும் பயப்படுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இதை பற்றி ஃபுல் ஃபுல்லாக ஸ்டோரி கலெக்ட் பண்ணி பெரிய லெவலில் புக் மாதிரி ரெடி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு களத்தில் இறங்குறாங்க. களத்தில் இறங்கி அந்த ஏரியாவுக்கு போய் அந்த ஹில்ஸில் காட்டன் ஃபேக்ட்ரியை பார்த்தா அங்கே எதுவுமே இல்லை, எல்லாமே சாம்பலாய் கிடக்கு. இவங்களுக்கு ஒன்றுமே புரியல. சரி ஓகே, இதை பேஸ் பண்ணி அங்கே சுற்றி இருக்கவங்கள்ட்ட எல்லாம் இன்ஃபர்மேஷன் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி கலெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் அனுபமா கலெக்ட் பண்ணுற இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் என்னென்ன, அந்த இந்த ஸ்டோரிக்கும் ஹீரோவான ரவிதேஜா ஸ்டோரிக்கும் என்ன லிங்க்கு, ஏன் அந்த காட்டன் ஃபேக்ட்ரி சுத்தமாக அங்கே இல்லாமல் இப்போ இருக்குது, இந்த மாதிரி பல கேள்விகளுக்கு ஆன்சர் சொல்கிற படம் தான் Eagle.
ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் பற்றி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் எனக்கு பட்டது இந்த படத்தோட ஆக்ஷன் சீக்வன்ஸ், ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக், எடிட்டிங், இந்த நாலு விஷயங்களும் சொல்லலாம். ஏன்னா ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் சூப்பராகவே இருந்துச்சு. அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் தரமாக வர்றதுக்கு ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக், எடிட்டிங் இந்த மூணு டிபார்ட்மெண்ட்டும் பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். ஆக்ஷன் சீக்வன்ஸ் இல்லாமல் பல இடங்களில் ஒளிப்பதிவும் சூப்பராக இருந்துச்சு. பேக்ரவுண்ட் மியூசிக்கும் அப்படி தான் தரமாகவே இருந்துச்சு. பேக்ரவுண்ட் மியூசிக் நல்லா ஹைப்பான இடங்கள்ல அதுக்கேற்ற மாதிரி பேக்ரவுண்ட் மியூசிக்கை ஹைப் பண்ணி நல்லாவே கொண்டு போயிருந்தாங்க. எடிட்டிங்கிறது அப்படி தான், படத்தோட ஃப்ளோக்கு எடிட்டிங் ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். நெக்ஸ்ட் பாசிட்டிவ் எனக்கு பட்டது படத்தில் நடித்தவங்களோட பர்ஃபார்மன்ஸ். ஃபர்ஸ்ட்டு ரவி தேஜா தான். ரவி தேஜா பர்ஃபார்மன்ஸ் மட்டும் இல்லாமல் அவரோட மாஸ் மூமெண்ட்ஸ் தான் இந்த படத்தை ஹோல்டு பண்ணுதுன்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃபில் அங்கங்கே பிட்டு பிட்டாக வந்துட்டு இருப்பார். செகண்ட் ஹாஃப் தான் ஃபுல்லாகவே வருவார். அவர் வர மாஸ் மூமெண்ட்ஸ் எல்லாமே ஃபர்ஸ்ட் ஹாஃபில் சூப்பராகவே இருந்துச்சு. இது அவரோட ஃபேன்ஸுக்கானது தான். ஸோ அவரோட பர்ஃபார்மன்ஸுங்கிற வகையிலும் சரி, மாஸ் மூமெண்ட்ஸுங்கிற வகையிலும் சரி, படத்தோட அது பாசிட்டிவ்னே சொல்லலாம். நெக்ஸ்ட்டு படத்தில் நடித்தவங்க எல்லாருமே நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லலாம். அடுத்த பாசிட்டிவ் எனக்கு பட்டது படத்தில் இவங்க சொல்ல வந்த கருத்து. இவங்க சொல்ல வந்த கருத்து நல்ல கருத்து தான், கண்டிப்பாக இந்த காலகட்டத்துக்கு தேவையான கருத்து. ஸோ அதை பாசிட்டிவ்னே சொல்லலாம். அடுத்து இந்த படத்தோட நெகட்டிவ்ஸ்னு சொல்லணும்னா மிகப்பெரிய நெகட்டிவ் இந்த படத்தோட லாஜிக் இல்லாதது. லாஜிக் இல்லாமல் எடுக்கலாம், ஓகே. அதாவது படத்தில் சில சின்ன சின்ன லாஜிக் மிஸ்டேக்ஸ் இருக்கணும். இந்த படம் ஃபுல்லாகவே லாஜிக் இல்லாமல் தான் இருக்கும், ரொம்ப ஓவராக இருக்குது. படம் ஃபுல்லாக ரவி தேஜாக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக பில்டப் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, செகண்ட் ஹாஃப் ஒரு மாதிரி கொண்டு போகிறாங்க. ஆனால் கொஞ்சம் கூட லாஜிக் இல்லை. இந்த வடிவேலு கோவில் படத்தில் ஒரு காமெடி சொல்லுவார், கனவாக இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா அப்படின்னு. இந்த படத்தில் அதே மாரி தான் படமானாலும் மாஸ் ஹீரோ படம்னாலும் கொஞ்சம் நியாயம் வேணாமாடா, அநியாயத்துக்கு லாஜிக்கே இல்லாமல் எடுத்திருக்கீங்களா அப்படிங்கிற மாரி தோணுச்சு எனக்கு. ஒரு சாம்பிளுக்கு ஒரு சீன் சொல்கிறேன், இது ஸ்பாய்லர் அலர்ட் தான். ஏன்னா ஒரு சீனில் ஒரு மிகப்பெரிய கேட் வந்து கீழே விழுந்து கிடக்கும். அந்த கேட்டை ரவி தேஜா ஒத்தையாலாக தூக்கி நிறுத்திட்டு இருப்பாரு. அந்த டைமில் ஆப்போசிட்ல இருக்க கேங் அவங்க கிட்ட துப்பாக்கியோட கன்ஸ்லாம் இருக்கும். இதுக்கு முன்னாடி அவர் எவ்வளோ மாஸ் மூமெண்ட்ஸ் காட்டியிருந்தாலும் அந்த டைமில் அவர் அதை தூக்கிட்டு இருக்கப்ப இவங்களோட அல்டிமேட் டைம் ரவி தேஜாவை காலி பண்ணுறது. ஸோ டக்கு டக்குன்னு எடுத்து எல்லாரும் சேர்ந்து சுட்டிருந்தா ஒரே டைமாக முடிஞ்சிருக்கும். எதுக்கு வெயிட் பண்ணி அவருக்கு பில்டப் கொடுத்துக்கிட்டே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, எதுக்கு பார்க்குறாங்க சுத்தமே தெரியல. இது ஒரு சாம்பிள் தான். இந்த மாதிரி படம் ஃபுல்லாகவே இருக்குது, சுத்தமாக லாஜிக் இல்லை. இது இந்த படத்தோட மிகப்பெரிய நெகட்டிவ்னு நான் நினைக்கிறேன். ஓவராலாக சொல்லணும்னா இந்த படத்துக்கும் லாஜிக்குக்கும் சுத்தமாக சம்மந்தம் கிடையாது. அதுக்கு லாஜிக்குக்கும் இந்த படத்துக்கும் ரொம்ப எட்டாத தூரனே சொல்லலாம். ஸோ உங்களுக்கு தெலுங்கு படங்கள் பிடிக்கும், ரவிதேஜா படங்கள் பிடிக்கும்னா நீங்கள் இந்த படத்தை ட்ரை பண்ணலாம். மற்ற ஆடியன்ஸ் எல்லாம் இந்த ரிவ்யூ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதை மனசில் வச்சுட்டு உங்களோட முடிவை எடுத்துக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.